சாயிராம். ஸ்ரீ சாயியை பணிக. அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும். நல்லதே செய்வோம், நல்லதே நடக்கும். சாய்ராம். பார்த்திங்கன்னா என்னாது எங்களோட விருப்பம்லாம் நிறைவேறப்போதா அப்படின்னு நினைக்கிறீங்களா? கண்டிப்பாக நிறைவேறும். ஏன் நிறைவேறாது? நீங்கள் நிறைவேறாதுன்னு டவுட்டை மனசில் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நிறைவேறாது. நிறைவேறும். ஸ்ட்ராங்காக, ஆணித்தரமாக, ஆழமாக பதிய வச்சு நினைங்க, கண்டிப்பாக நிறைவேறும். உங்கள் ஆசை எல்லாம் நிறைவேறும். ஏன்னா நீங்கள்லாம் எது எதுக்கு சொந்தக்காரங்க தெரியுமா? நம்ம சொந்தக்காரங்களுக்கு சொந்தக்காரன்னு நினச்சிட்டு இருக்கீங்களா? கிடையவே கிடையாது. பாசமான ஒரு குணத்துக்கு சொந்தக்காரங்க, அன்பான குணத்துக்கு சொந்தக்காரங்க, அறிவு செமையாக இருக்குது உங்ககிட்ட, பண்பு செமையாக இருக்குது, ஒழுக்கம் செமையாக இருக்குது, எல்லாத்துக்கும் உதவக்கூடிய மனப்பக்குவம் இருக்குது, கோபமே படாத ஒரு மனசு இருக்குது, அதில் இரக்க குணம் அதிகமாக இருக்குது, சகிப்புத்தன்மை இருக்குது, பொறுமை இருக்குது, நம்பிக்கை இருக்குது, விடாமுயற்சி இருக்குது, வேலை செய்யணுன்ற எண்ணம் இருக்குது, சுறுசுறுப்பு இருக்குது, எல்லாம் இருக்குது. ஆனால் நம்ம தான் கொஞ்சம் கொஞ்சம் அதில் கொஞ்சம் இப்போ 100% எல்லாம் இருக்குன்னா நம்ம சில பேர் 70% இருப்போம், சில பேர் 60% இருப்போம், சில பேர் 50% இருப்போம். சாயப்பா என்ன தெரியுமா சொல்கிறாரு? நீ இதெல்லாம் உனக்கு நிறைஞ்சிருக்கு, நீ என்னோட செல்ல குழந்தை, எனக்கு பிடிச்சமான குழந்தை, உன்னோட ஆசையெல்லாம் நிறைவேற்றி வைக்கிறதுக்காக தான் நான் உங்கள் அப்பா உங்ககிட்ட வந்திருக்கேன். இந்த குணங்களை எல்லாம் நீ பூர்த்தி செஞ்சிட்டீன்னா உன்னோட ஆசைகள் உனக்கு வெகுமதியாக கிடைக்க போகுது, உன்னோட விருப்பங்கள்லாம் நிறைவேற போகுதுன்னு சொல்கிறாரு. நம்மளுக்கு அதில் நம்பிக்கை இல்லாத தனமாக இருப்போம். நாம் அவரை கும்பிட்றோம் கிடைக்கும்னாலும் நம்மளோட எண்ணங்கள் வந்து வலுவாக இருக்கிறனால நம்மளுக்கு நாமளே நல்லா இருப்போன்ற எண்ணமே என்றைக்கும் வந்ததாக சரித்திரமே இல்லை. முதல்ல அந்த எண்ணத்தை உருவாக்குவோம். மற்றவங்களை ஏமாத்துறது அந்த மாதிரியான ஒரு விஷயங்கள்லாம் ஆயிரம் மோசமான காரணங்களையெல்லாம் வச்சுக்கிட்டு, கெட்ட குணங்களையெல்லாம் வச்சுட்டு, கெட்ட சவகாசத்தையெல்லாம் வச்சிட்ருக்க எல்லாருமே நல்லா இருக்கும்போது நாம் ஏன் நல்லா இருக்க மாட்டோம்? நம்ம தான் இத்தனை குணங்களுக்கு சொந்தக்காரங்களாக இருக்கோமே. நம்மளோட சாயப்பாவே நம்மளை தேடி வந்திருக்கும் போது நம்மளுக்கு என்ன குறைவு வந்துட போகுது? அவர் என்ன சொல்கிறாரு? நீ எதுக்குடா சுமந்துட்டுருக்க, எல்லாத்தையும் எங்கிட்ட கொண்டாந்து எங்கிட்ட கொடுறா, நான் சுமக்கிற உனக்கு பதிலாக நீ போய் உன் வேலையை பாடுறா அப்படின்னு சொல்கிறாரு. நம்ம அப்படியா வேலையை பார்க்குறோமோ இல்லையோ சுமந்துக்கிட்டே கிடக்கிறோம். அது இதனால தான் ஆயிடுச்சு, இதனால தான் எல்லாம் போச்சு, இதனால தான் என்னால் வேலை செய்ய முடியல, இதனால தான் என்னால் அமைதியாக இருக்க முடியல, அப்படி இப்படின்னு புலம்பி தவியாக தவிக்கிறோம். அட உனக்கு ஒரு வழியும் காமிச்சாச்சு, சொல்யூஷனும் சொல்லியாச்சு, உன்னோட பாரத்தை நான் தாங்குறேன்னு ஏற்றுக்கிட்டேன். ஆனால் நீ என்ன செய்யணும்? உன் வேலையை செய்யணுமா இல்லையா? நீ இதையவே காரணம் வச்சுக்கிட்டு வேலைக்கு டிமிக்கி கொடுத்தீங்கன்னா எப்படிரா தங்கம் முன்னேற முடியும்? அதனால் நீ வந்து அந்த மாதிரி நினைக்காத. நீ நம்ம வேலை செஞ்சு முன்னேறி நல்லபடியாக வாழணும்னு நினை. பொண்டாட்டி பிள்ளைங்க நல்லபடியாக காப்பாற்றணும்னு நினை. உனக்குன்னு ஒரு தனி அடையாளத்தை ஏற்படுத்தணும்னு நினை. உன்னை சுற்றி இருக்கிறவங்க சுற்றத்தாரை காப்பாற்றணும்னு நினை. இப்படியெல்லாம் நீ வலுவாக நினச்சா கண்டிப்பாக நீ ஜெயிக்கிறதுக்கு உண்டான அத்தனை விஷயங்களும் இந்த பிரபஞ்சம் உனக்கு தரும். அது உனக்கு தெரியறதே இல்லை. நாம் ஜெயிக்க தான் பிறந்தோம், நாம் நல்லது தான் செய்கிறோம் எல்லாத்துக்கும், நமக்கு எதுவுமே நடக்காது. நம்ம விருப்பங்கள் எல்லாம் நிறைவேறக்கூடிய காலம் வந்துருச்சு. ஏன்னா சாயப்பா நம்மளை நோக்கி வந்துட்டார். அவர் என்னைக்கு வாழ்க்கையில் என்ட்ரானாரோ அன்னையிலேருந்து நம்மளுக்கு எதுவுமே இல்லை. நாம் நல்லா தான் இருக்கோம். நம்மளுடைய இடத்த நம்ம குறை சொல்லக்கூடாது. ஏன்னா நம்மளுக்கு அது தங்குறதுக்கு ஒரு இடத்த கொடுத்துருக்கு இல்லையா? அதனால் அதை குறை சொல்லக்கூடாது. சாப்பாட்டை குறை சொல்லக்கூடாது. ஏன்னா அது நம்ம ஒரு நேரம் பசியை ஆற்றுதுனால அந்த சாப்பாடை கூட எது எப்படி இருந்தாலும் குறை சொல்லக்கூடாது. இந்த மாதிரி சில பழக்க விஷயங்களை, பழக்க வழக்கங்களை நம்ம மனசில் கொண்டு நம்மளுடைய சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி நம்ம நல்லபடியாக இருந்து பழகிட்டோன்னா அந்த குழந்தைங்களும் நல்லா இருக்கும், பெரியவங்களும் அதனால் மனசு நிம்மதியாக இருப்பாங்க. ஆழ் மனசில் விதைக்கப்பட்ட விஷயங்களே வந்து நம்மளுடைய விருப்பங்களாக இருக்கும். அத்தகைய விருப்பங்கள் கண்டிப்பாக வாழ்க்கையில் நடக்கும். அதற்குரிய காலம் வர வரைக்கும் நாம் வெயிட் பண்ணி நம்பிக்கையாக காத்துட்ருக்கணும். இப்படி தான் அன்னைக்கு ஒரு நாள் தெருவில் வரும்போது ஒரு சவுண்டு கேட்டுச்சு. ஒரு பையன், டேய் இங்கே பார்றா, எவ்வளோ பெருசாக வீடு இருக்குன்னு, இது மாதிரி தான்டா நான் கட்டுவேன் கட்டுவேன்னு அவனோட கம்பீரமான குரலை கேட்டு உள்ளே வேலை செஞ்சுட்டு இருந்தேன்னா வந்து எட்டி பார்த்தேன், யார்ரா தெருவில் இப்படி சத்தம் போட்டு பேசுறதுன்னு. அப்போது 4-5 பசங்க போயிட்டுருந்தாங்க. அதில் ஒரு பையன் அவன் தங்கச்சிக்கிட்ட இந்த மாதிரி சொல்கிறான், ஏய் எவ்வளோ பெருசு வீடு பாரு இது. அவங்களது வந்து 3 மாடி, அதுக்கு மேலே வந்து பால்கனி இருக்குது. அதனால் அந்த பையன் அப்படி சொல்லியிருக்கான். அப்போ வந்து அவன் என்ன சொல்கிறான்னா, இந்த மாதிரி எனக்கு மெசேஜ் அவனோட குரலை கேட்டு நான் ஆச்சரியப்பட்டு போனேன். அடேங்கப்பா பாருடா, இத்தினூண்டு சின்ன பையன் இவ்வளோ தூரம் சொல்கிறான்னு. இது நடந்து 2-3 வருஷம் ஆயிடுச்சு. அவன் கண்டிப்பாக வாழ்க்கையில் பெரிய வீடு கட்டி ஜெகஜோதியாக இருக்க போகிறான். சின்ன வயசில் எல்லா குழந்தைங்களுக்கும் எல்லா ஞானமும் ஏற்பட்டுறாது. சில குழந்தைங்க அதிக அறிவோடு பேசுங்க. அது அந்த குடும்பத்தை முன்னேறதுக்கு உண்டான ஒரு ஆசீர்வாதமாக கூட அந்த குழந்தைங்க பேசுகிறது அமையும். இத்தினூண்டு வயசில் இவ்வளோ வேக்கியானமாக பேசுறதுக்கு பாருங்கள். அவங்களாம் நல்லபடியாக இருந்து வாழ்க்கையில் மிகப்பெரிய இடத்துக்கு கண்டிப்பாக வருவாங்க. நம்மளுக்கு என்ன தான் பேக்ரவுண்டு, அதாவது நம்ம அம்மா அப்பா சப்போர்ட் இருந்தாலும் சரி, நம்மளுடைய எந்த இதுவுமே இல்லை, நம்மளுக்கு எல்லா வசதிகளுமே, அதாவது நம்ம வாழ்கிறதுக்கு உண்டான எல்லா வசதிகளுமே நம்மளுக்கு ஏற்கனவே நிறைய நிர்ணயிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி இருந்தாலுமே கூட நம்ம செய்யணுன்னா, எந்த ஒரு செயலையும் செய்யணுன்னா கடவுளோட ஆசீர்வாதமும் கூட சேர்ந்து இருக்கணும். நம்மளுடைய அடிப்படை தேவைகள் நம்மளுக்கு, அதாவது எந்திரிச்சோன்னையே அன்றாட தேவைகள் எல்லாமே நிறைவேறும் பாருங்கள். எந்த வேலையும் செய்யாமல் நிறைவேறுதுன்னு அவங்களுக்கு வந்து எத்தனை தலைமுறை ஆனாலும் சொத்து சேர்த்து வச்சுருப்பாங்க. அவங்க வீட்டுக்காரங்க, அவங்க வீட்டு தாத்தா பாட்டி எல்லாருமே தான் பேரன், அதான் சில பேர் சொல்லுவாங்களே 3-4 தலைமுறைக்கும் கூட சொத்து சேர்த்து வச்சுருக்கேன்னு சொல்லுவாங்களா. அப்படி சேர்த்து வச்சுருந்தாலுமே அதை அனுபவிக்கணுன்னாலும் கூட அதையெல்லாம் மெயின்டைன் பண்ணுறதே ஒரு வேலை தான். அந்த வேலைக்கு கூட கடவுளோட ஆசீர்வாதம் இருந்தால் தான் அதை காப்பாற்றப்படும். இல்லைன்னா அது வந்து ஒரு சாபம் மாதிரி ஆகி இவங்க வேலை செய்யாமல் எத்தனை நாளைக்கு அந்த சொத்தை கரைச்சி கரைச்சி சாப்பிட முடியும் சொல்லுங்கள் பார்ப்போம். ஒரு நாளைக்கு அது ஒன்றுமே இல்லாமல் போயிடும். எல்லா ஒரு விஷயத்துக்கும் மனிதனுடைய ஆக்க சக்திகள் எல்லாத்துக்குமே ஒரு ஆசீர்வாதம் தேவைப்படுது. அது கடவுளோட ஆசீர்வாதம் இல்லைன்னா இயற்கையோட ஆசீர்வாதம், ஏதோ ஒரு ஆசீர்வாதம் அவங்களுக்கு தேவைப்படும். அதனால் அத்தகைய ஆசீர்வாதத்தை நாமும் வாங்கணும். கோயிலுக்கு போகாமல், பரிகாரம் செய்யாமல், விரதம் இருக்காமல், அலகு குத்தாமல், எந்த ஒரு இதுவும் செய்யாமல் நம்மளுக்கு ஈஸியான ஒரு மெத்தடு கிடச்சிருக்கு. அது அந்த தம்பி எனக்கு சொன்னது தான். அதே மெத்தடு தான் நானும் உங்களுக்கு சொல்கிறேன். நீங்களும் அதை வழி நடத்துங்க. ஏன்னா வந்து வழி, வாழ்க்கை முழுக்க வழி வழி வழின்ட்டு இருந்த எனக்கு ஒரு வழியை காமிச்சு கொடுத்துருக்காரு சாயப்பா. நானே கஷ்டப்பட்டுட்டு இருக்கும்போது நான் எங்கே போய் பரிகாரம் செய்ய முடியும் சொல்லுங்கள்? வீட்டில் அது இருக்குது, இது இருக்குது, இதை செய்யறதுக்கு 5000 ஆகும், அதை செய்யறதுக்கு 3000 ஆகும், 4000 ஆகும்னு கேட்டு நம்ம வீட்டில் அதை எடுக்கணும், இதை எடுக்கணும். சரி, வீடு இருந்தங்காட்டி எடுக்கிறோம், சொந்த வீடாக இருக்கங்காட்டி எடுக்கிறோம். வாடகை வீட்டில் எடுக்க முடியுமா? அதனால் பார்த்திங்கன்னா அதெல்லாம் மூட நம்பிக்கை அப்படின்ற ஒரு விஷயம் வந்து நாங்களே மூட நம்பிக்கைலாம் நம்ப மாட்டோம். இருந்தாலும் நானும் ஒரு காலத்தில் அதெல்லாம் நம்பினேன். தெய்வ சக்திக்கு அப்பாற்பட்டது வேறு எதுவுமே இல்லை. அதனால் பார்த்திங்கன்னா எந்த ஒரு இதுவும் இல்லாமல் வாழ்க்கையில் சாய்பாபாவோட ஆசீர்வாதம் ஈஸியாக கிடைக்கிறதுக்கு ஒரு மெத்தடு என்னென்னா, காலையில் நேரத்தில் எழுந்திரிச்சு குளித்தாலும் சரி குளிக்காட்டியும் சரி அதெல்லாம் பிரச்சனையே இல்லை. ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு நம்மளோட கடமைகளெல்லாம் முடிச்சுட்டு நம்ம தீபம் ஏற்றி அவருக்கு ஒரு ஆரத்தி பாட்டு ஒன்று போட்டு அதுக்கப்புறம் வந்து சச்சரிதம் ஒரு அத்தியாயம் படித்து மெடிடேஷன் 5 நிமிஷம் செஞ்சு பிராணாயாமம் செஞ்சால், அதாவது மூச்சு பயிற்சி செஞ்சாவே போதும், எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக தானாக நடக்கும். இது நடைமுறையில் பல பேர் செஞ்சு வெற்றி அடைஞ்சிருக்காங்க. அதனால தான் இந்த ஒரு நல்ல மாதத்தில், மார்கழி மாதம் இன்றைக்கி ஃபஸ்ட்டு நாள், அந்த நாளில் உங்களுக்கு இவ்வளோ ஒரு அரிய ஒரு செவி வழி வார்த்தைகள் வந்து உங்களுக்கு செவி வழியாக விழுகுது. அப்போனா நீங்கள் அதெல்லாம் செய்யணும்னு சாயப்பா விருப்பப்படுறாரு. தான் குழந்தைங்க தன்னோட ஆசீர்வாதத்தில் நிறைஞ்சிருக்கணும்னு நினைக்கிறாரு. உங்களால் முடிஞ்சிச்சுன்னா கண்டிப்பாக செய்யுங்க. கண்டிப்பாக மனம் இருந்தால் மார்க்கம் உண்டு. நீங்கள் செய்யுங்க, நீங்கள் நல்லா இருப்பீங்க. நீங்கள் இப்போ எந்த பிரச்சனையில் இருந்தாலும் சரி, அதுக்கு ஒரு விடிவு கண்டிப்பாக கிடைக்கும். அது நம்பிக்கையோடு செய்யுங்க, எல்லாம் நல்லதே நடக்கும். ஜெய் சாய்ராம். சாயப்பாவின் திருவடிகளே சரணம்.